380 கோடி ரூபாய் பணத்தை கொடுத்து ஒரு அரசியல் தரகரை கூட்டு வந்து நிறுத்தி வச்சிருக்கான். ஆனா டாக்டர் ஐயா நம்மளை நம்பிதான், நம்ம மாணவர்களை நம்பிதான் வரக்கூடிய தேர்தலை சந்திக்கும். எல்லாருக்கும் ஒரு மன நிர்ணயம் பண்ணி வச்சிருக்காங்க. மாவட்ட செயலாளர் கூட நம்ம கட்சியில எவனும் காசுக்காக கூத்தி வைக்கிற பசங்க கிடையாது. நம்மதான் டாக்டர் ஐயா வாழ்க்கை சொல்லிட்டு வந்தாங்க. போவோம், கண்டிப்பா போவோம்ல, கண்டிப்பா போவோம். டாக்டர் ஐயா மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் முதலமைச்சர் ஆகிட்டா அவங்க பொறுப்பு வேவாது. அவங்க சொந்த ஊருக்கு தரமாட்டேன்றாங்க. நீங்க எல்லாருமே உங்க ஊர்ல கேக்குறதுக்கு அண்ணன் அன்புமணி ராமதாஸ் இருக்காரு, எங்க மெட்ராஸ்ல இருக்காரு நினைக்காதீங்க. உனக்கு ஒரு பிரச்சனை அன்புமணி ராமதாஸ் நம்பி நீங்க தேர்தல் காலத்துல இறங்குங்க. நிமிஷம் கவர்மெண்ட் காலேஜ்ல நான் ஒரு 4 பேருக்கு சீட்டு வேணும் அப்படின்னு கேட்டுட்டு இருக்கேன். திமுகல மாணவர் சட்டமன்ற அவங்க மார்க்குக்கு தான் மரியாதைன்ட்டு நானு எங்க அண்ணன் அன்புமணி ராமதாஸ் பேர் தாங்கி கொண்டு அன்புமணி சூர்யா வந்திருக்கேன். என் சமுதாயம் சொல்லியிருக்கான். அன்னைக்கு எனக்கு சீட்டு தரலன்னு சொல்லியிருந்தாங்கன்னா அண்ணன் அன்புமணி ராமதாஸ் வீட்டு வாசல்ல போய் நின்று இருப்பேன். ஆனா இந்த 4 குழந்தைங்கன்னா பெண் குழந்தைங்கன்னா படிக்கிற மாவட்ட செயலாளர் ஆகட்டும், நம்ம மாவட்ட நிர்வாகத்துல எல்லாருமே படிப்புன்ற விஷயத்துல யாருமே விட்டுட்டு விலகி நிற்க போறதில்லை.
முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கின்ற ராமராஜன் நாயுடு அவர்களே, கபிலன் அவர்களே, லட்சுமணன் அவர்களே, ஜானகிராமன் அவர்களே, நந்து நாயுடு அவர்களே, அவினேஷ் அவர்களே, கார்த்திகேயன் அவர்களே, ஸ்ரீதர் அவர்களே, தெய்வசிகாமணி அவர்களே, சரத்குமார் அவர்களே, குகன் அவர்களே, வினோத் அவர்களே மற்றும் திலீப்குமார் அவர்களே, சுரேஷ் அவர்களே, பார்த்திபன் அவர்களே மற்றும் இங்கு சிறப்புரையாற்ற இருக்கின்ற மாவட்ட செயலாளர் அண்ணன் சரவணன் அவர்களே, இங்கு ஏற்கனவே உரையாற்றி விடைபெற்ற சென்ற அண்ணன் ஆமா கிருஷ்ணன் அவர்களே, மாவட்ட தலைவர் அண்ணன் சுப்பிரமணியம் அவர்களே, முன்னாள் மாவட்ட செயலாளர் SP Shanmugam அவர்களே மற்றும் அமுதா சுகா அவர்களே, கதிர்வேலன் அவர்களே மற்றும் ராணிப்பேட்டை நகர செயலாளர் செல்வம் அவர்களே, ஆற்காடு நகர செயலாளர் துளசி ரவி அவர்களே, வாலாஜா நகர செயலாளர் அண்ணன் ஞானத்தேவர் அவர்களே, இறுதியாக மாவட்ட தொழிற்சங்கம் ரவிச்சந்திரன் அவர்களே, இறுதியாக நன்றி உரை கூற இருக்கின்ற அன்பு தம்பி ராகவன் அவர்களே, நகர மாணவர் சங்க தலைவர் மற்றும் வந்திருக்கின்ற அனைத்து பாட்டாளி சொந்தங்களுக்கும் மாணவர் சங்க நிர்வாகிகளுக்கும் மீண்டும் ஒரு முறை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, மருத்துவர் ஐயா அவர்கள் இல்லத்திலே 2 வாரத்துக்கு முன்பு சந்தித்த போது மருத்துவர் ஐயா அவர்கள் சொன்ன கருத்து என்னவென்று சொன்னால், மாணவர் சங்க நிர்வாகிகள் மட்டும்தான் மாணவர் சங்க நிர்வாகிகள் மட்டும்தான் வீடு வீடா சென்று, அதே போன்று அங்கு இருக்கின்ற மாணவர்கள், இளைஞர்கள் மற்றும் தாய்மார்கள் அவங்களுடைய இல்லத்துக்கே சென்று நம்முடைய கட்சியினுடைய கொள்கைகளை எடுத்து கூறி நம்மளுடைய வாக்குகளை பெற முடியும். மற்ற அணியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வயசானவங்க, நம்ம மட்டும்தான் வந்து இளைஞர் மாணவர், நம்ம மட்டும்தான் தைரியமாக வந்து அவங்க இல்லத்திற்கே வந்து செல்ல முடியும். நம்ம போய் ஒரு உறவு முறையோடு வாக்குகளை சேகரிக்க முடியும். அதே போன்று நம்முடைய சாதனைகளை எல்லாம் எடுத்து சொல்லி நம்ம வாக்குகளை சேகரிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதே போன்று தனித்தனி துண்டறிக்கை, அதாவது வன்னிய சமுதாயம் இருக்கின்ற இடத்திலே ஒரு துண்டறிக்கையும், மாற்று சமுதாயம் இருக்கின்ற இடத்திலே ஒரு துண்டறிக்கையும், பொதுவான துண்டறிக்கையும் போட்டு வாக்குகளை சேகரிக்க வேண்டும் என்று மருத்துவர் ஐயா அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அதே போன்று மருத்துவர் ஐயா காலத்திற்கு பிறகு அண்ணா ஆமா கிருஷ்ணன் கூட வந்து சொன்னார்.
இந்த மாவட்ட செயலர் திட்டி அனுப்பிச்சாங்க. அந்த காலரை கட்டி சொன்னாங்க, கைட்ட முடியாதுன்னு சொன்னாங்கன்னா இந்த பெருமையெல்லாம் ஐயா சின்னையாக்கு தான் சாரும். இன்னைக்கு அந்த இடத்துல மரம் வைக்கிறதுக்கு அந்த காலேஜ்.